MANIDHANEE மகத்தானவன், MANIDHANEE மகத்தானவன், MANIDHANEE மகத்தானவன்.
கடந்த 2-3 நாளா சீமான் அவர்கள் பேச்சு தான் தமிழகம் முழுவதும் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அதாவது பெரியார் குறித்து அவர் சொன்னது வந்து உண்மையா இல்ல தவறான்ற ஒரு விஷயம்தான். ஆனா நிறைய பேர் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் அதுக்கு ஆதாரத்தை கொடுன்னு சொல்லும்போது, அதாவது சீமான் அவர்களே சொல்றாரு, அதாவது நீங்க ஏன் அந்த மாதிரி அவரோட எழுத்துக்கள் பொது உடைமை ஆக்கப்படலை, நீங்க பத்தல என்ன சொல்லுங்க நானும் தர்றேன்ற மாதிரி அந்த அளவுக்கு சில கருத்துக்கள் அவர் பிரஸ் மீட்டிங்ல கொடுத்திருந்தாரு. ஆனா இதெல்லாம் தாண்டி பெரியார் தான் எல்லாமே செஞ்சிட்டாருன்ற மாதிரி பலர் முன்னிறுத்தும் போது, பெரியார் அந்த காலத்து கட்டத்துல ஏதோ ஒரு நல்லது செஞ்சிருப்பாரு, ஆனா அவர் தான் எல்லாம் நல்லது கெட்டதுக்கு அவர் தான் காரணம்ன்ற மாதிரி முன்னிறுத்தும் போது அது வந்து ஏத்துக்க முடியாதுன்ற மாதிரி தான் இவர் இப்போ சீமான் சில செய்திகளை சொல்லிட்டாரு. இப்ப இந்த காலகட்டத்துல இதெல்லாம் ஏதாவது இதனால ஏதாவது ஒரு முக்கியத்துவம் இருக்கான்ற மாதிரி பலரோட கேள்விகள். சீமான் கிட்ட இதே பெரியார் நீங்க தூக்கு பிடிச்சி ஒரு காலகட்டத்துல நீங்க பேசியிருக்கீங்கன்னு சொல்லும்போது அவரு ஒரு சிறப்பான ஒரு பதில் சொல்றாரு.
இங்க இருக்கு.
அதாவது நான் நடந்து வந்த பாதை, அதாவது நான் காங்கிரஸ்ல இருந்திருக்கேன், டிஎம்கேல இருந்திருக்கேன், அங்க இருந்திருக்கேன், இங்க இருந்திருக்கேன், ஆனா நான் நடந்து வந்த பாதை, ஆனா இப்ப நான் வழிகாட்டுற இடத்துல நான் இருக்கேன், ஆனா நான் அந்த நடந்து வந்த பாதையில ஏதாவது ஒரு முள் இருந்தா நான் தூக்கி வீசதான் செய்யணும், அதை நான் தூக்கி பிடிச்சிட்டு இருக்க கூடாது. ஆனா இப்ப வழிகாட்டுறது அந்த ஸ்தானத்துல இருக்க, அதனால வந்து நல்ல இடத்துக்கு வந்திருக்கேன், நான் புரிஞ்சிருக்கேன், அதனால நான் நல்லது வழிகாட்டுற இடத்துல நல்லதை தான் நான் சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான கருத்தை அவர் சொல்றாரு. எதையும் மறக்கல. ஏன்னா இதே ஒருத்தரை பத்தி ஒரு கட்டத்துல தூக்கி பிடிக்கிறதோ இன்னொரு கட்டத்துல எதிராக பேசுறது சீமான் மட்டும் இல்ல, எல்லாம் பெரியார் வந்து அதாவது டிஎம்கே விமர்சனம், அதாவது ஐயா கலைஞர் ஐயா விமர்சனம் செய்யாத அளவுக்கா இவர் செஞ்சிட்டாருன்ற மாதிரி தான் நம்ம பேசப்படணும். இதே கம்யூனிஸ்ட் ஆனாலும் சரி, இன்னைக்கு யார் யார் பெரியார் ஆதரவுன்னு சொல்லிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாமே பெரியார் பத்தி விமர்சனம் செஞ்சுட்டு தான் இருக்காங்கன்னு நம்ம அதை தெளிவா சொல்லலாம். இப்போ இதை பத்தி அவர் பேசினது ஆதாரத்தை கொடுன்னு எல்லாம் கூகுள் சர்ச் பண்றாங்க. அவர் தமிழை வந்து காட்டுமிராண்டி அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாம் ஆதாரம் அவரே இருக்குன்னு நிறைய பேர் அதை வெளியிடுறாங்க. ஆனா இருந்தாலும் இன்னைக்கு காலகட்டத்துல அதே பெரியார் இருந்தாலும் கூட அந்த ஆதாரத்தை நான் சொன்னது சரிதான் அப்படின்ற மாதிரி, ஏதாவது நான் சொன்னது சரிதான் இப்ப என்னன்ற மாதிரி ஒரு அப்படி சொல்லியிருப்பாரோன்ற மாதிரி ஒரு சின்ன கேள்வி மனசுல எழுது. காரணம் என்னன்னா, ஏன் இப்ப இவங்க எல்லாம் தூக்கி வீசுறாங்கன்ற மாதிரி, ஏதோ பெரியாருக்கு தெரியாதா அது நல்லது கெட்டதுன்ற அன்னைக்கு காலகட்டத்துல சொல்லிட்டு போனாரு. அவரு சொன்னதை இன்னைக்கு இவங்க ஏன் தூக்கி பிடிக்கிறாங்கன்ற மாதிரி, அவரு ஏன் சொல்லியிருந்தானே ஏன் சொல்லணும், இவங்க பீன்னு சொல்ல, பெரியார் பீன்னு சொல்லியிருந்தானே பி சொல்லணுன்ற மாதிரி தான். அப்ப பெரியார் தானே, இவங்க பெரியார் என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த கொள்கைப்படி இவங்க நடக்கிறாங்க. இன்னைக்கு பெரியாரை தூக்கி பிடிக்கிறவங்க வந்து பெரியார் அன்னைக்கு இதை இப்படி சொல்லியிருந்தானா அதே தான் இவங்க ஃபாலோ பண்ணணும்.
அதை எதிர்த்தான்னா இப்ப ஒரு கருத்து வந்து ஜனநாயக நாட்டுல வந்து அனைவருக்கும் சமம்தான். எல்லாம் கருத்துரிமைங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கு. அதனாலதான் இந்த அளவுக்கு வெளிப்படையா எல்லாம் பேசுறாங்க. ஆனா இதே விஷயத்த கடவுள் நம்புறவங்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க கிட்ட கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க எவ்வளவு பேச்சு பேசுறாங்க இந்த நம்ம தமிழகத்துல. ஆனா அதெல்லாம் கடவுள் நம்புறவங்க ஏத்துக்கிட்டு தானே இருக்காங்க. அந்த மாதிரி தான் இதே சில விஷயம் கருத்துரிமைங்கிறது எல்லாருக்குமே இருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இதே இப்ப டிஎம்கே எதிர்க்கிறாங்களான்ற மாதிரி பார்த்தோம்னா, இப்போதைக்கு சீமானோட இந்த பெரியார் நிலைப்பாடு வந்து சில டிஎம்கே சாதகம்ன்ற மாதிரி தான் நம்மளோட கருத்தா இருக்கு. காரணம் என்னன்னா, யார் அந்த சாருங்கிற கருத்து அந்த விஷயம் வந்து அதாவது சட்டமன்றம் ஆனாலும் சரி எல்லா இடத்துலயும் பெரிய விவாத பொருளா மாறிட்டு இருக்கு. இது இப்போதைக்கு சீமானால வந்து டைவர்ட் ஆயிருக்கோ அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா பெரியாருங்கிற அது ஒரு பிம்ப, அதாவது பெரியாரை வச்சு இன்னைக்கு எல்லாம் அரசியல் தான் செய்யறாங்களே ஒழிய பெரியார் அதை கொள்கை யாராவது ஒரு ஃபாலோ பண்றாங்களான்ற மாதிரி தான். இப்போ சில விஷயங்கள் நம்ம பேசலாம் தைரியமா. இப்போ சட்ட மசோதா இன்னும் சில அதாவது பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நிறைய இன்னைக்கு எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சட்டமன்றத்துல நம்ம ஐயா முதலமைச்சர் அவர்கள் எல்லாம் பேசுறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஸ்காட்லாந்து போலீஸ் மாதிரி இரும்பு கரம் கொண்டு அடைக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, இப்ப இது வரைக்கும் அடக்கலையான்ற மாதிரி கேள்விகள் அந்த இடத்துல வருது. இப்பதான் சட்ட மசோதா பண்றீங்களா, இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லையான்ற மாதிரி நிறைய கேள்விகள் இங்க வருது. தமிழகத்துல இன்னைக்கு நல்ல அரசியல் செய்யறவங்கன்னு தான் நம்ம சொல்லணும். சீமான் ஒன்றும் அதுக்கு ஒரு விதிவிலக்கு இல்லைன்ற மாதிரி தான். அதாவது சீமான் எங்க கத்துட்டு வந்தா இருக்கிறாருன்னு தான். சீமானை பத்தி நான் பெருமையா சொல்லல, இருந்தாலும் சீமான் அவர்கள் வந்து உண்மையிலேயே நல்ல அரசியல் கத்திருக்கிறாரு. அந்த கத்துக்கிட்ட இடம் எந்த இடம்னா, யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்தே அவர் கத்து வந்திருக்கிறாரு. அப்ப அவர்கிட்ட எவ்வளவு டேலண்ட் இருக்குன்ற மாதிரி பாருங்க. அவரோட பேச்சு சில விஷயங்கள் எல்லாம் நம்ம பாராட்டிதான் ஆகணும். அரசியல் செய்யறாருன்னு நல்லதா கெட்டதா அதை தாண்டி அவர் நல்லா அரசியல் செய்யறாருங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லைன்னு தான் நம்ம இன்னைக்கு சொல்லணும். திணறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். எல்லாருமே உண்மையிலேயே சொல்ற, இத்தனை நாள் வந்து பெரியார் வச்சு அரசியல் செஞ்சவங்க பெரியாரே இல்லைன்ற மாதிரி ஆயிட்டுறாங்க. தைரியம் இருந்தா இப்ப வந்து பெரியார் இந்த மாதிரி பேசுறாருன்னு சொல்லி இதை பேச்சு இதை மைக்கில் வச்சு ஓட்டு கேட்க முடியுமான்னு நம்ம சில விஷயங்கள் இருக்கு, கேள்விகள் அங்க இருக்கு. பெரியார் அந்த காலகட்டத்தில் நல்லா செய்திருக்கலாம், ஏதோ அது அந்த காலகட்டம். ஆனா இன்னைக்கு அரசியல் மாற்றங்கிறது இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இளைஞர் மத்தியில வந்து நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. இப்போ அன்னைக்கு ஒரு 50 வருஷமா ஒரு சில வியாதி மாதிரி தான் நம்மளதுல எல்லாமே இருக்கு. எல்லாம் ஏதாவது ஒரு கட்டத்துல தேர்தல் நேரத்துல பாத்திரலாம் அப்படின்ற மாதிரி தான். என்னைக்கு நேத்து சட்டசபையில சில விஷயத்துல அமைச்சர் அவர்களே சொல்லுவாங்க, அதாவது பொங்கல் பரிசுன்னு எல்லாமே ஒரு 1000 2000 கொடுப்பாங்க. இப்போ இந்த வருஷம் கொடுக்கல. அதுக்கு வந்து நம்ம எதிர்கட்சி அவங்க கொடுக்கும்போது நீங்க எந்த நேரத்துல கொடுத்தீங்கன்னு ஒரு முதல்ல அமைச்சரே சொல்லுவாரு. அதாவது இந்த மாதிரி நீங்க தேர்தல் வரும்போது தான் கொடுத்துருக்கீங்க அந்த காலகட்டத்துல, நாங்களும் தேர்தல் வரட்டும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள். அப்ப ஓப்பனா பப்ளிக்ல மக்கள் பாக்குறாங்க தானேன்ற மாதிரி.
அப்போ அந்த இடத்துல பார்க்கும்போது மக்கள் அட ஓ இவங்க ஓட்டுக்காக தான் காசு தர்றாங்களோன்ற மாதிரி. இதை நிதி அமைச்சர் வந்து வேற மாதிரி ஒரு கட்டமைச்சு பேசுறாரு. காரணம் என்னன்னா, நமக்கு தானே மத்திய அமைச்சர், சாரி மத்திய சென்ட்ரல் இருக்கு. அதாவது ஏதாவது இங்க ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா சென்ட்ரல் கை காட்டிடணும், எங்களுக்கு நிதி வரல, நிதி பற்றாக்குறை, நாங்க பாருங்க இந்த கனமழை காரணமாக சில வெள்ள நிவாரணம் அது இதெல்லாம் எல்லாம் பண்ணி நிறைய செலவுகள் நிறைய இருக்கு, இப்போ சென்ட்ரல்ல கொடுத்துருந்தானா நாங்க கொடுத்துருப்போன்ற மாதிரி சில விஷயங்கள் நல்ல அரசியல் செய்யறாங்கன்னு தான் நம்ம பார்க்கப்படணும். இதனால இப்ப பெரியாரோ இல்லை இதெல்லாம் வச்சு சில விஷயங்கள் வந்து உண்மையிலேயே இதனால மக்களுக்கு என்ன பயனுங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கப்படணும். மக்கள் அதை பத்தி உணர்வாங்கன்னா உணரவே மாட்டாங்கன்னு நம்ம சொல்லணும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு எல்லாருமே அரசியல் செய்யறாங்க, மக்களை சார்ந்த எந்த விஷயமே இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய விஷயங்கள் இப்ப தேர்தல் வாக்குறுதி எடுத்துட்டு வருவாங்க, எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிடுவாங்களான்னு தான் இல்ல. அப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் மக்கள் இங்க ஏமாற்றப்படுவது வந்து மக்கள் தான். இப்போ ஒண்ணு வேணாம், இதாவது ஈரோடு இடைத்தேர்தல் இப்ப வருது, அடுத்த வாரம் வருது. அப்போ வந்து அந்த இடத்துல எப்படி இப்ப வெள்ளம் வந்துச்சு விக்கிரவாண்டி அதெல்லாம், அப்போ எந்த யாரும் அந்த இடத்துல இப்போ அரசுல யாருமே அந்த அதாவது உதவி செஞ்சிருப்பாங்க, இருந்தாலும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்லலாம். இப்ப ஈரோடு இடைத்தேர்தல் வருது, எப்படி அந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு பாருங்க. காரணம் என்னன்னா, இதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான் இதெல்லாமே. ஆனா தெரிந்தாலும் கூட அந்த இடத்துல மக்கள் வந்து கடைசியில மக்கள் தான் ஏமாறுவாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனா இன்னைக்கு பாருங்க, சீமான் வந்து இப்போ நல்லதே, அதாவது பெரியார் பத்தி பேசுறாங்க, எல்லாம் பத்தி பேசுறாங்க, அதை பத்தி பேசுறாங்க. இதெல்லாம் நல்லது கெட்டது தாண்டி இதனால மக்களுக்கு என்னன்ற இந்த இடத்துல ஒரு சில கேள்விகள் வரும். மக்கள் இன்னைக்கு இப்ப ஒண்ணும் இல்லை, அச்சத்தால சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து சரியான நீதி கிடைக்கலங்கும் போது போராடுறாங்க. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு. அதாவது ஆளுங்கட்சி போராடணும்னா வெளியில வந்து ஆளுநருக்கு எதிராக போராடணும்னா யாரும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அதே ஒரு பெண்ணுக்காக நீதி வேணும்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நிறைய போராட்டம் எல்லாம் பண்ணும்போது கைது பண்றாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னோம்னா அதை ஒண்ணு அண்ணாமலை அவர் சொல்ற உப்பு சப்பு இல்லாத விஷயம், ஆளுநருக்கு எதிராக போராடின விஷயம், ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கான்ற மாதிரி தான். அப்போ இதெல்லாம் என்னன்னா நல்ல அரசியல் வந்து ஜோரா நடக்குதுன்னு தான் சொல்லலாம். இதனால மக்களுக்கு என்ன பயனுன்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லைங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம்.
MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.